Ayyanar Thunai serial அடுத்த ஒரு எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து சோழன் கிட்ட கேட்குறாங்க, சேரன் அண்ணனை இப்படியெல்லாம் பேச வைக்கிறது நீ தான்றது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? எல்லாமே நீ தான் பண்ணிட்டு இருக்க, ஏன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சோழன் இதுக்கு மேலேயும் நம்ம அமைதியாக இருந்தா வேலைக்கு ஆகாதுன்றத முடிவு பண்ணிட்டு, ஆமாம் சேரன் அண்ணன் கிட்ட உன்னை பற்றி பேச சொன்னது எல்லாமே நான் தான் பேச சொன்னேன். இங்கே பார், நீ வேணும்னா என்னை ஃப்ரெண்டாக கூட நினைக்காம இருக்கலாம், ஆனால் நான் எப்போ உன் கழுத்தில் தாலி கட்டணும்னோ அப்பத்துலேருந்து மனசார உன்னை நான் என்னுடைய மனைவியாக தான் ஏற்றுட்டு இருக்கேன். என்னால் ஃப்ரெண்டாகவும் பார்க்க முடியாது, எதுவாகவும் பார்க்க முடியாது. அதே மாதிரி நீ கேட்ட விவாகரத்து கூட என்னால் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு 6 மாதம் எனக்கு டைம் கொடு, அந்த 6 மாதத்தில் நீ கண்டிப்பாக என்னை புருஷனாக ஏற்றுப்பேன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. இந்த மாதிரி நீ ஓவராக அட்வான்டேஜ் எடுக்கிறதுனால தான் உன்கிட்ட இருந்து விவாகரத்து வேணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். நீ இப்போ எனக்கு விவாகரத்து கொடுக்க முடியுமா, இல்லை நான் வீட்டை விட்டு வெளியே போகட்டுமான்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. போகிறதும் போகாததும் உங்கள் இஷ்டங்க, ஆனால் நீ சோழனோட பொண்டாட்டியாக தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவ, அதோட அடையாளத்தோட தான் நீ இருப்ப. 6 மாதம் நீ வந்து இங்கே இருந்து நீ வந்து என் மனசுல இல்லைன்றதை நீ நிரூபிச்சுட்டா தாராளமாக வீட்டை விட்டு நீ வெளியே போகலாம். இதுக்கு நீ சம்மதிக்கிறியான்னு சொல்லிட்டு சோழன் வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட நிலா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.